கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாக இருப்பதாக. இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் சங்கீதம் இருபத்தி ஒன்று பதினொன்று. அவர்கள் உமக்கு விரோதமாய் பொல்லாங்கு நினைத்தார்கள், தீவினையை எத்தனம் பண்ணினார்கள், ஒன்றும் வாய்க்காமற் போயிற்று. ஆமென். கர்த்தர் என்னிடத்துல பேசின ஒரே ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் வாய்க்காமற் போயிற்று. ஆமென். உங்களுக்கு விரோதமாக மனிதர்களானாலும் சரி, ஆவிக்குரிய மண்டலத்தில் செயல்படுகிற பொல்லாத பிசாசாகிய சத்ருவானாலும் சரி, உங்களுக்கு விரோதமாக எத்தனையோ ஆயுதங்களை தொடுத்து கொண்டிருக்கலாம், எத்தனையோ தீவினையை மனிதர்கள் எத்தனம் பண்ணி கொண்டிருக்கலாம், பொல்லாங்கு நினைத்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து இன்னைக்கு சொல்லுகிறார், அவைகள் ஒன்றும் வாய்க்காமல் போயிற்று. ஆல்ரெடி நான் வாய்க்காமல் போக பண்ணிட்டேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்பின எல்லா காரியங்களையும், ஆயுதங்களையும், நபர்களையும், அவர்களுடைய திட்டங்களையும், சதி ஆலோசனைகளையும், சத்ருவுடைய சகல திட்டங்களையும், சத்ருவானவன் கொண்டு வருகிற எல்லா போராட்டங்களையும் தேவன் அவைகள் எல்லாவற்றையும் ஒன்றும் உங்களுக்கு விரோதமாக வாய்க்காதபடிக்கு தேவன் அதை மாற்றிவிட்டார் என்று உங்களுக்கு இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆமென். ஏனென்றால் கர்த்தர் உங்களை எங்க வச்சிருக்கிறார் தெரியுமா? உன்னதமானவரின் மறைவுக்குள்ளாக நீங்கள் இருக்கிறீர்கள். சர்வ வல்லவருடைய நிழலுக்குள்ள நீங்க ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறீங்க. அடுத்ததாக கர்த்தர் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். அதனால மனிதர்களை உங்களுக்கு விரோதமா வைக்கிற கண்ணிகளுக்கு உங்களை தப்புவிப்பார். மரண கண்ணிகளுக்கு உங்களை தப்புவிப்பார். உங்களுக்கு விரோதமாக அவர்கள் நினைக்கிற பொல்லாங்குக்கு உங்களை தப்புவிப்பார். தீங்குகளுக்கு உங்களை விலக்கி பாதுகாப்பார். சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்கிறபடி ஒரு பொல்லாங்கும் நேரிடாதபடிக்கு உங்களை பாதுகாப்பு பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அதாவது ஒரு வாதையும் உங்களை அணுகாதபடிக்கு அவைகள் எல்லாவற்றையும் வாய்க்காமற் போக பண்ணிவிடேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். பாருங்களேன், ஏசாயா ஐம்பத்தி நாலுல சொல்லப்பட்டிருக்கிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காமற் போகும். ஆமென். அப்ப எந்த ஆயுதம், அப்ப அதாவது ஒரு ஆயுதம் கூட உங்களுக்கு விரோதமாக வாய்க்காமல் போகும்படியாக கர்த்தர் செய்வார். அதாவது அவங்க கூட்டம் கூடி எவ்வளோ பெரிய பிளான் போட்டு எவ்வளோ பெரிய காரியங்களை ஆவிக்குரிய மண்டலத்துல சத்துரு செய்தாலும் சரி, இங்க பூமியில மனிதர்கள் செய்தாலும் சரி, அதை எல்லாவற்றையும் தேவன் என்ன செய்கிறாராம், வாய்க்காமற் போக பண்ணுகிறாராம். உங்களுக்கு விரோதமாக அவர்கள் போடும் பொழுதே கர்த்தர் அவைகள் ஒன்றும் வாய்க்காமற் போகும்படியான கட்டளையை தேவன் அனுப்பி என்ன செய்கிறார், அவருடைய சதி ஆலோசனைகளை முறியடிக்கிறார். எப்படி மொர்தெகாய்க்கு விரோதமாக ஆமான் போட்ட திட்டங்களை தேவன் முறியடித்து காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணினாரோ, அதே போல காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணி உங்களை சந்தோஷப்படுத்துகிற ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. அப்படிப்பட்ட உங்களுக்கு விரோதமான காரியங்கள் மாறுதலாய் முடிந்து உங்களுடைய நன்மைக்கு எதுவாய் நடந்து முடிகிறதை உங்களுடைய கண்கள் காணும். அதை கண்டு நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஆமேன். கர்த்தர் உங்களை இந்த வார்த்தையின்படி இந்த மாதத்தில் ஆசிர்வதிப்பாராக. நாம் செபிப்போமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி இந்த பிப்ரவரி மாதத்தில் இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசிர்வதிப்பீராக. அப்பா, பிள்ளைகளுக்கு விரோதமாக செய்யப்படுகிற எல்லா சதி ஆலோசனைகளும் இயேசுவின் நாமத்தினாலே முறிந்து விழுவதாக. இந்த மாதத்துல சத்ரு எய்கிற ஒவ்வொரு ஆயுதங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே முறிந்து விழுவதாக. அவைகள் ஒன்றும் வாய்க்காமற் போயிற்று என்று வாக்கு பண்ணியிருக்கிறீரே. இந்த வாக்கின்படியே ஆண்டவரே இயேசப்பா, இந்த மாதத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற சத்ருவின் ஆயுதங்கள், மனித வல்லமைகளின் யோசனைகள், சதி ஆலோசனைகள் எல்லாம் கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே முறியடிக்கப்பட்டு அவைகள் ஒன்றும் வாய்க்காமற் போக நீர் பண்ணிவிட்டபடியால் உம்மை நாங்கள் ஸ்தோதரிக்கிறோம், உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் மாத்திரம் மகிமை அடைவீராக. நாங்கள் எவ்வளவேனும் சிறுக உமது நாமம் மாத்திரம் உயர்ந்திருப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த மாதத்தில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.